ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளி எல்லாம் எப்படி போச்சு? இதயம் இடைவெளியில் பகுதி 1 கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த பகுதிக்குள்ளே போகலாம். இதயம் இடைவெளியில் பகுதி 2. இருந்தவரை வேலைகளை ஏற்கனவே முடித்துவிட்டாள் மீரா. பெரியதாக வேலைகள் எதுவும் இல்லை. அந்த மாதிரி சமயங்களில் அவள் எப்போதுமே இந்த மெடிக்கல் துறையில் தனக்கு தெரியாதவைகளை நன்கு புரியும் வரை படித்து தெரிந்து கொள்வாள். நன்றாக படிக்கக்கூடியவள். 10ஆம் வகுப்பில் மாவட்டத்திலேயே முதலாவதாக வந்திருந்தவளுக்கு சுலபமாக ஃபஸ்ட்டு குரூப் கிடைத்தது. மருத்துவராக வேண்டும் என்ற கனவு. எப்படியாவது +2விலும் நல்ல மதிப்பெண்கள் வாங்கி எப்படியாவது மருத்துவத்தில் சேர்ந்துவிட வேண்டும் என்பது அவள் ஆசை. வட்டி வடிவேலுவின் மகளுக்கு அத்தனை எளிதாக ஆசையும் கனவும் நிறைவேறிவிடுமா என்ன? வட்டி வடிவேலு என்றாலே கடன் வாங்கியவர்களின் கண்ணில் ரத்தம் வராமல் விடமாட்டான். சொன்ன நாளில் அசல் அல்லது வட்டியாவது வந்துவிட வேண்டும். ஆண் என்றால் கழுத்தில் கையை வைப்பவன், பெண் என்றால் புடவையை உருவிடுவான். வந்து பணத்தை கட்டிட்டு உன் பொண்டாட்டி புடவையை வாங்கிக்கோ சொல்லிவிட்டு அசால்ட்டாக மீசையை முறுக்கிவிட்டு செல்வான். நீ நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமாக போவ, உனக்கும் 2 பொண்ணுங்க இருக்கு. எத்தனை எத்தனை பேர் மண்ணை வாரி இறைத்திருப்பார்கள், நெஞ்சில் அடித்து அடித்து அழுதிருப்பார்கள். அதை பற்றியெல்லாம் அவன் எப்போதுமே கவலைப்பட்டது கிடையாது. அது சரி, கணவனின் செயல் எல்லாம் மனைவிக்கு தெரியுமா தெரியாதா? அதை பற்றி என்ன கவலை? வடிவேலு அடித்து பிடிக்கும் எந்த காசும் அவன் மனைவிக்கு இல்லை. அவனுக்கு பெரிய வீட்டில் ஒரு சின்ன வீடும் இருந்தது. பெரிய வீடு சின்ன வீட்டில் இருந்தது. வரும் காசில் அந்த சின்ன வீட்டின் ஆசைப்படி கட்டிய பெரிய வீட்டிற்கு செலவழித்தான். பெண் பிள்ளைகளுக்கு விவரம் தெரிந்தபோது பள்ளியில் கிண்டலடிக்க ஆரம்பித்தார்கள். தந்தை வேறு ஒரு பெண்ணுடன் பகட்டாக காரில் போனபோது முதன் முதலில் பார்த்த பிஞ்சு மனதிற்கு வலித்தது. தைரியமாக தந்தையிடம் நேரடியாகவே கேட்டபோது உடலெங்கும் அடி வாங்கி வாங்கி உடலில் சதை கிழிந்து தொங்கியது. அடி வாங்கிய போது அவள் 6ஆம் வகுப்பு விடுமுறையில் இருந்தாள். உடலெங்கும் சதை கிழிந்து ரத்தம். அழுது கொண்டே மகளுக்கு மருந்திட்டாள் அன்னை. மருத்துவரிடம் அழைத்துச் செல்ல பயம். கணவனுக்கு தெரிந்துவிட்டால் மகளை அடித்தே கொன்று விடுவானே. பெற்ற குழந்தைகள் உயிருடனாவது இருக்க வேண்டாமா? தந்தை கண்மண் தெரியாமல் அடித்ததில் அவளுக்கு உடலின் அந்தரங்க பகுதியிலும் அடிபட்டிருந்தது. அதனால் உள்ளாடைகளும் இரத்தத்தில் ஊறியிருந்தது. துடைத்து மருந்திட்டாள் அன்னை. நேரம் ஆக ஆக வலியில் முனக ஆரம்பித்தவளுக்கு ஜுரம் ஏறத் தொடங்கியது. பயத்தில் அருகில் இருக்கும் பெண்மணியுடன் அருகே இருந்த அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றாள் மகளை. அங்கு மருத்துவர் பரிசோதித்து விட்டு சொன்ன பிறகுதான் மகள் வயதிற்கு வந்திருப்பதே அன்னைக்கு தெரிந்தது. மாமன் குடிசை கட்டி பிறந்த வீட்டிலிருந்து சீரெடுத்து மஞ்சள் நீர் ஊற்றி பட்டு தாவணி போட்டு எத்தனையோ அலங்காரமாக செய்ய வேண்டிய சடங்குகள் எதுவுமே இவளுக்கு நடக்கவில்லை. நிற்க முடியாமல் நடக்க முடியாமல் பட்ட துன்பங்களே அதிகம். ஆனால் இவள் தங்கை மகாவிற்கு எல்லாமே நடந்தது.
பெரியவளுக்குத்தான் நாம் ஒன்றுமே செய்யாமல் போயிட்டோம், சின்னவளுக்காவது செய்ய வேணாம். அப்பாவின் செட்டப்பின் சிபாரிசோடு இவளுக்கும் சேர்த்து ஒரு பட்டுப்பாவாடை சட்டை கிடைத்தது. பிடிக்கவில்லை. போட மாட்டேன் என்று மறுத்தபோது சரியா வளர்க்காததுக்கு தாய்க்கும் சேர்த்து அடி விழுந்தது. உன்னால தான் எனக்கு நடக்க வேண்டிய நல்லது எதுவுமே நடக்கலடி. கை கால் உதைத்து அழும் சின்னவளை ஏனோ தாயும் கண்டிக்கவில்லை. அவர்கள் திட்டமிட்டபடி மகாவிற்கு ஃபங்க்ஷன் செய்தார்கள். பெரிய சேரில் அமர்த்தப்பட்டு விதவிதமாக போட்டோக்கள் எடுத்து விருந்து வைத்து ஆர்ப்பாட்டமாக நடந்தது. இவளுக்கு அதை பார்க்கும் பொழுது அருவருப்பாக இருந்தது. யார் யாரோ வந்தார்கள். சின்ன பெண்ணை விழுங்குவது போல பார்த்தார்கள், வயது வேறுபாடு இன்றி. டேய் மச்சான், பொண்ணு எல்லாத்துக்கும் ரெடிடா. சிலர் பேசியதில் இவளுக்கு உடலெல்லாம் கூசியது. வந்திருந்தவர்களில் பலர் லேசாக உரசுவது போல ஒன்றும் அறியாதது போல என்று இவள் மீதும் கை வைத்தார்கள். யாரிடமும் சொல்லாமல் வாயை மூடி வீட்டிற்குள் வந்து கதறினாள், விம்மினாள். கேட்க ஆளில்லை. அனைத்தும் முடிந்த பிறகு அன்னையும் தங்கையும் வந்தார்கள்தான். யார் இவளை கண்டு கொண்டார்கள்? தரையில் சுருண்டு கிடக்கும் மகளை விட ஏனோ அலங்காரங்களுடன் களைத்து போய் வந்த மகளுக்கு ஆலம் சுற்றி தலை பிரித்து பூ வைத்து என்று இளைய மகளை சீராட்டுவதில் தான் கவனம் இருந்தது அன்னைக்கு. ஏன் இந்த பாராமுகம்? மீரா பிறந்தபோது வடிவேலுக்கு சற்று கஷ்டகாலம். அதுவே மகா பிறந்தபோது நல்ல பணம் வந்தது. ஆனால் அதற்கும் அன்னை பாரபட்சம் பார்ப்பதற்கும் என்ன சம்பந்தம்? பல நேரங்களில் பல கேள்விகளுக்கு விடை தெரியாது, அல்லது விடையே இருக்காது. தந்தையின் பாவங்களுக்கு விடையாக மீராவும் தாயின் கண்ணீருக்கான பதிலாக மகாவும் இருந்தார்கள். ஆம், அன்னை சிந்திய கண்ணீருக்கு கடவுள் ஏனோ எல்லா பரிசுகளையும் மகாவிற்கே தந்திருந்தார். மீரா கேட்டது என்றுமே எதுவுமே கிடைத்ததில்லை. மருத்துவ படிப்பும் சரி, பல கேள்விகளுக்கு விடையும் சரி, என்றுமே கிடைத்ததில்லை. அவளின் கேள்விகளுக்கான விடையை தரப்போவது யார்? அல்லது தருவதற்கு தான் யாராவது இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறார்களா? பார்க்கலாம். அன்று அவள் கடையில் இருந்தபொழுது கிடைத்த நேரத்தில் ஃபோனில் இருதய அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படும் மருத்துவ உபகரணங்கள் குறித்துதான் படித்து கொண்டிருந்தாள். சில தினங்களுக்கு முன்பு அவள் மருத்துவர் மதுகிருஷ்ணனை சந்தித்திருந்தாள். அவரும் அவரது இரு பெண்களும் உடன் வந்திருந்தனர். மதுவும் கடையின் ஓனர் விஜயும் பள்ளி காலத்து நண்பர்கள். அவர்கள் எங்கோ வெளியில் சென்றுவிட்டு வருகிறார்கள் போலும். செல்லும் வழியில் தோழனை சந்தித்து விட்டு செல்லலாம் என்று வந்திருந்தார் மருத்துவர். பெரியவர்கள் பேசிக் கொண்டிருக்க மருத்துவத்திற்கு படித்து கொண்டிருக்கும் பெண்களோ விண்டோ ஷாப்பிங் செய்து கொண்டிருந்தார்கள். அதாவது இது என்ன, அது என்ன, இது எதுக்கு, அது என்ன பர்பஸ் என்று மீராவை பாடாய் படுத்தி கொண்டிருந்தனர். அப்படியே ஒருவரை ஒருவர் கையால் எடுத்துக்கொண்டு ஏதோ ஜாடை காட்டினார்கள். அவர்களும் ஏதாவது விதத்தில் மதுவை மீரா சைட்டடிப்பாளா என்று காத்திருந்தார்கள் போலும். அவள் மருத்துவரை பார்த்தாள்தான், ஆனால் மருத்துவராகவே பார்த்தாள். அதை பார்த்தவர்களுக்கு ஆச்சரியம்தான். ஏனெனில் சமையல்கார அண்ணம்மா முதல் பூக்கார ஆயா வரை அவர்களின் டட்டாவை கண்டு வியக்காமல் இருந்ததே இல்லை. பெரும்பாலும் அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு இவளும் பொறுமையாக இனிமையாகவே பதில் அளித்து கொண்டிருந்தாள். அவ்வப்போது பெரியவர்கள் பேசிக் கொண்டிருந்ததும் மீராவுக்கு காதில் விழுந்தது. அதை வைத்து கொண்டு விஜயிடம் அந்த மருத்துவர் யார், என்ன கேட்டார் என்பதையெல்லாம் கேட்டு வைத்திருந்தாள். மருத்துவரும் இவளிடம் பை என்று ஒற்றை சொல்லோடு கிளம்பிவிட்டார். ஆனால் அவரின் பார்வையில் அது என்ன இருந்தது? அவளால் நொடியில் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்கள் சென்ற பிறகு தான் மனதில் குறித்து வைத்து கொண்டிருந்த சந்தேகங்கள் எல்லாவற்றையும் தனது முதலாளி விஜயிடம் பகிர்ந்து கொண்டாள். முதலாளியிடம் கேட்டதையெல்லாம் வைத்து கொண்டுதான் இப்போது அவள் படித்து கொண்டிருக்கிறாள். மிக தீவிரமாக அவள் படித்து கொண்டிருந்த போது கைபேசி அலறியது. காதில் விழுந்த செய்தி என்ன? இதயம் துடிக்கும். என்ன மக்களே, சொன்ன மாதிரியே இன்னைக்கு நம்ம டாக்டரும் மேடமும் மீட் பண்ணிட்டாங்களா? நிச்சயமாக உங்களுக்கு பகுதி 2 பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். முதல் பகுதியில் சில தவறுகள் இருந்தது. அது எல்லாத்தையும் ரெண்டாவது பகுதியில் முடிஞ்ச வரைக்கும் நான் தவிர்த்திருக்கேன். ஏதாவது தப்புகள் குறைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இன்னும் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் நான் சரி பண்ண முயற்சி செய்கிறேன். பாய் மக்களே, இதயம் இடைவெளியில் அடுத்த பகுதியோடு சீக்கிரமாக நம்ம சந்திக்கலாம். பாய்.